ஜோபர் பாய், வள்ளியூர் உள்ள வந்தாச்சு.
ஆ ஆ
இன்னைக்கு மாட்டு பொங்கல் வேற ரெண்டாம் நாள்.
சரி.
கடைகள் எல்லாம் கம்ப்ளீட்டாக மூடி கிடக்கு.
இன்னைக்கு காணும் பொங்கல்லப்பா.
இன்னைக்கு என்ன காணும் பொங்கல்?
ஆமாம், இன்னைக்கு தானே காணும் பொங்கல்னு சொல்லுவானுவோ.
இன்னைக்கு காணும் பொங்கல் இல்லை, இன்னைக்கு மாட்டு பொங்கல்.
கருநாள், இன்னைக்கு கருநாள் என்னமோ சொல்லுவானுல்ல.
கருநாள் இன்னைக்கு நேற்று தான் பொங்கல்.
அப்படியா?
இன்னைக்கு வந்து மாட்டு பொங்கல், நாளைக்கு தான் வந்து காணும் பொங்கல்.
ஆ,
நாளைக்கு தான் எல்லாம் போவாங்க. ஆனால் கடை வள்ளியூரில் உள்ள கடை பூரா முடியாச்சா?
எல்லாம் அடைச்சி தான் இருக்குது. அவன் சாகப்பா கரெக்டாக தான் திறக்கலை.
ஆ
அவன் கரெக்டாக தான் திறக்கலை.
இல்லை, யாருமே திறக்கல இன்னைக்கு.
ஆ,
வள்ளியூரில் கடைகள் மேக்சிமம் ஏன்னா ஒரு பொங்கல்ல இருந்து ஒரு 5 நாள் கம்ப்ளீட்டாக லீவாக தான் இருக்கும்.
5 நாள் லீவ் போட மாட்டானோ, ஒரு நாள்
வள்ளியூர் கடைசியில் எப்படி ஆகி போச்சா?
ஆ,
ஒரு சில கடைகள் திறந்தா இருக்கு. இதான் Valliyur bus stand.
Bus stand உள்ளுக்க கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வெளியில்.
Bus stand உள்ளே கட்டியிருக்காங்க. இன்னைக்கு அசோகாவும் பூட்டு.
ஆமாம், அசோகா புது
எல்லா கடையுமே பூட்டு தான். தங்கமயில் மட்டும் ஓப்பனு. வள்ளியூர் ஒரு நல்ல சிட்டி தான் ஜோபர் பாய். இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அந்த களக்காடு, ஏர்வாடி, ஏன்னா அதாவது
வள்ளியூர் சென்ட்ரல் பிளேஸ் மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ வந்து மெட்ராஸுக்கு பெங்களூருக்கு எப்படி வந்து நம்ம மதுரைக்கு போகிறோமோ அதே மாதிரி வள்ளியூரும் அதே மாதிரி ஆகிப்போச்சு மெயினாட்டு.
வியாபாரங்களும் நல்லா இருக்குல்லங்க.
ஆ, வியாபாரம் நல்லா இருக்கு.
மக்கள் புழக்கம் நல்லா இருக்குது. கிராமங்கள் கம்மியாக இருந்தாலும் அங்கே வியாபாரம் நல்லா செம வியாபாரம். அதெல்லாம் எல்லாம் வள்ளியூர் கோடி வரானுவோ.
ஆ
களக்காடு இதோட பெரிய ஊர், நிறைய கிராமங்கள் இருக்குது. ஆனால் களக்காட்டில் இவ்வளோ வியாபாரங்கள் கிடையாது, ஆள் புழக்கமும் கிடையாது.
ஆ கிடையாது.
ஆனால் வள்ளியூர் சரியான டெவலப்பு.
பஸ் ஸ்டாண்டு
வள்ளியூரில் கடையே கிடைக்க மாட்டேங்குங்க. ஆறு அடிச்சு நிற்கனா பார்த்தீங்களா?
அவ்வளோ ஆறுன்னு நானும் அடிச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஆ ம்
என்ன இருக்குல்ல இன்னும் எங்கே ஒருத்தன் புல்லட்டு மெக்கானிக்கல் ஒருத்தன் வண்டி இருக்கிறேன்.
போங்க, அந்த பனோடி கிட்ட பார்த்துக்கலாம். சத்யா
இங்கே தான் இருந்தான் அவன். அங்கே இவன் தான் அங்கே போயிட்டானா என்னன்னு தெரியல.
போங்க போங்க, அந்த பனோடி கிட்ட பார்த்து போங்க. வரும்போது பார்த்துக்கலாம். போங்க போங்க, இருக்க மாட்டேன் போங்க.
பாகம்
மக்கள் கூட்டமாக இருக்காங்க மட்டன் வாங்கிக்கிட்டு.
என்னன்னு தெரியலையேப்பா.
ஜமால் வாங்கி கடை அடைச்சிட்டாரா?
ஆமாம், எல்லாரும் இன்னைக்கு அடைப்பு தான்.
தெரிஞ்சுதான் வச்சிருக்கு, கரெக்டாக அடைக்கிறாங்கன்னா.
தெரியாம அடைக்க மாட்டாங்களா? ஒரு சாக்க சொல்லிட்டு அன்னைக்கு ஒன்றும் இருக்காதுங்க அப்படின்ட்டான்.
உண்மைதான். அம்பேத்கர் சிலை, வள்ளியூர் கோர்ட்டு. இதான் வள்ளியூர் வந்து டிப்போ பார்த்துக்கிடுங்க. தெற்கு வள்ளியூர், வள்ளியூர் பஸ் ஸ்டாண்டு இவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. வள்ளியூருடைய மெயின் பஜார் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இனி இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் பணகுடி ரோடு.